Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram.
பெண்களுக்கு நான் என்ன உரிமை? அது உரிமை தொகை பேரு பாரு, மகளிர் உரிமை தொகை. என்னத்தை உரிமையை கொடுத்துட்டீங்க பெண்களுக்கு நீங்க தமிழ்நாட்டுல? என்ன உரிமையை கொடுத்துட்டீங்க நீங்க? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா நீங்க பெண்களுக்கு உரிமையை கொடுத்ததா அர்த்தமாயிடுமா? கொடுத்துட்டீங்களா உரிமைய? ஒரு பெண்ணு தனியா எங்க தனியால கும்பலா கூட வெளியில போக முடியல. அப்படி ஒரு சூழலை தமிழ்நாட்டுல உருவாக்கிட்டீங்க. தெரு தெருவா சாராயம் காக்கேன்னு கஞ்சா வந்துட்டு மிரட்டிட்டு இருக்கிறாங்க பெண்களை. பாலியல் வன்கொடுமை பலாத்காரம் செய்யறாங்க. பள்ளிக்கூடத்துல இருந்து கல்லூரி வரைய அண்ணா கல்லூரியில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இந்த துப்பு ஆட்கள் இல்ல ஆட்சி. சரி, கண்ட்ரோல் கண்ட்ரோல். என்ன பண்றது, வருது நிறைய கோபம் வருது. அப்புறம் இதுல இதுவும் நம்ம பிள்ளைங்க போட்டு போட்டு விட்டு விடுவான். போட்டாங்களா? அதான். அதனால தமிழக மக்கள் புரிஞ்சுக்குங்க, தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. உங்க காலை தொட்டு நான் கும்பிடுறேன், நான் காலை தொட்டு நான் கேட்கறேன், தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்குங்க. எது ஆட்சி, யாரு வேணும் யாரு வேண்டாம், அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. நான் வந்து இங்க நான் ஓட்டு கேட்க நான் வரல, ஆனா யாரு வேண்டான்னு சொல்ல வந்திருக்கேன் நான். இவங்க வேண்டாம், திமுக வேண்டாம், நிச்சயமா வேண்டாம். ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, மறுபடியும் தயவு செய்து கொடுத்துட போறீங்க. அந்த தப்பை மறுபடியும் பண்ணாதீங்க. ஏதோ டிராமா நடக்குது, நாடகம் நடந்து கொண்டிருக்கு. டிராமா தினம் டிராமா டிராமா, விளம்பரம் விளம்பரம் விளம்பரம், தெரு தெருவா பார்த்தா அந்த விளம்பரம். அந்த பணத்துல மக்களுக்கு செலவு பண்ணாலே ஏதோ ஒரு கிடைக்கும். இப்ப கேட்டாங்களே, எங்களுக்கு பட்டா கிடைக்கல, ஐந்து தலைமுறையா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம், திடீர்னு நீர் பிடிப்பு இடம் அப்படின்னு சொன்னா இவங்க எங்க போவாங்கய்யா? இவங்க வீடு மட்டும் இல்ல, அங்க இருக்கின்ற இவங்களுடைய அடையாளங்கள் அங்க இருக்கிறது. அடையாளங்கள் அங்க கோயில், பள்ளிக்கூடம், அங்க இருக்கின்ற இதெல்லாம் எல்லாம் இருக்குது அங்க. அதை விட்டுட்டு இவங்க எங்க போக போறாங்க இவங்க? அதெல்லாம் அழிக்காதீங்க. இப்ப வியாபார பெருமக்கள் இங்க வந்தாங்க, வியாபார சங்கம் சார்பில் வியாபாரம் பண்ண முடியல. அதுக்கு முக்கிய காரணம் திமுக காரங்க அவங்கள போய் கொடுமைப்படுத்தி லஞ்சம் கேட்கறது. அது இல்லாம இந்த வரி அந்த வரி, இது மாநில அரசு மட்டும் இல்ல, மத்திய அரசு சேர்ந்து தான் சொல்றேன் நான். ஜிஎஸ்டின்னு ஒண்ணு கொண்டு வந்தது, ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்தா அவ்வளவுதான், வியாபாரம் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. ரெண்டுத்துல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும், மாற்றம் வர வேண்டும். எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், ஆதரவு கொடுங்கள். இவரை எதிர்ப்பு நான் கேட்கறது, வருகின்ற தேர்தலில் அத்துணை பெண்களும் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும். அத்துணை பெண்களும் இந்த முடிவு நீங்க எடுத்துக்க. ஆனா தயவு செய்து ஐயோ எங்களுக்கு ஆயிரம் ரூபாய், எவ்வளவு ஆயிரம் ரூபாய் அதுவும் கொடுக்க மாட்டாங்க. அது என்னமோ ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டு விடுவாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு. அந்த ஆயிரம் ரூபாய் என்ன ஒரு மணி நேரத்துல டாஸ்மாக் கடையில தான் இருக்குது. வீட்டுக்காரன் புடிங்க எடுத்து போய் குடிச்சிட்டு வந்துடுறான், இல்ல புள்ள புடிங்க எடுத்து போய் குடிச்சிட்டு வந்துடுறான். அதான் சொல்லிட்டு இருக்கு. அதுவும் தகுதி உள்ளவர்கள் தான். தேர்தலுக்கு முன்பு என்ன சொன்னாங்க? நாங்க எல்லாத்துக்கும் கொடுப்போம், ரெண்டு லட்சம் பத்தாயிரம், ரெண்டு கோடியே பத்தாயிரம் பெண்கள் இருக்கிறாங்க, ரெண்டு கோடி பத்தாயிரம் பேருக்கு நான் கொடுப்போம். அப்ப திடீர்னு பார்த்தா எழுபத்தி அஞ்சு லட்சம் தான் வருது கணக்கு. அப்புறம் பார்த்தா ஒரு கோடியே பத்து லட்சம் தான் கணக்கு வருது. இப்ப தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் கொஞ்சம் கூடும் கூடும். அதுக்கு பட்ஜெட்டே இல்லை இவங்க கிட்ட, பட்ஜெட்டே கிடையாது இவங்க கிட்ட, இல்ல. ஏன்னா இவங்க ஒவ்வொரு பட்ஜெட்ல பாத்துருந்தாங்க, அது நிதி கிடையாது, சும்மா வாய் ஜாலம், சும்மா உருட்டு விட்டுட்டு அப்புறம் அப்படியே பெண்கள்லாம் ஓட்டு போட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க, எங்களுக்கு தான் ஆதரவு, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் போய் டிராமா நடத்திட்டு அதெல்லாம் நம்பாதீங்கள். தயவு செய்து பொதுமக்கள் நீங்கள் நம்ப கூடாது, நம்பாதீங்க. இவங்க ஏமாந்தது போ, நீங்க ஏமாந்தது போதும், அவங்க ஏமாத்தியது போதும். அதிகமா இப்போ நான் கூட பிரச்சாரம் செய்ய தேவையில்லை. இன்றைக்கு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் அவங்களே இப்ப வீடு வீடா தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு நாமம் பட்டா நாமம் போட்டுட்டாரு ஸ்டாலின், எங்களுக்கு பட்டா நாமம் போட்டுட்டாரு. அதை வச்சுதான் ஆட்சிக்கே வந்தார். ஏன்னா கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் அவங்க குடும்பம் எல்லாம் சேர்த்தா எண்பது லட்சம் பேர் எல்லாம் ஓட்டு போட்டாங்க. இப்ப ஒரு ஓட்டு கூட வரப்போறது கிடையாது. அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இன்னொரு ஆறு மாசத்துல இருக்கிறதெல்லாம் சுருட்டி கொள்ளையடிச்சிட்டு தான் சுருட்டிட்டு வீட்டுக்கு போக போறாங்க. அதனால அதெல்லாம் நீங்க, ஆனா நீங்க ஏமாந்துடாதீங்க. ஏதோ ஆசை வார்த்தை பேசுவாங்க, இப்படி பேசுவாங்க, டிராமா பண்ணுவாங்க, அப்படி விளம்பரம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால இதெல்லாம் நீங்கள் மக்கள் சிந்தியுங்கள். உங்களுக்காக நாங்க என்ன, உங்களுக்கு நாங்க என்ன செய்யணும், திட்டங்கள் எவ்வளவு திட்டங்கள், உரிமைகள் எவ்வளவு உரிமைகள் இருக்கு. அதுல இதுல பத்து உரிமைகளை நாங்க சொல்லியிருக்கிறோம். அதாவது சமூக நீதிக்கான உரிமை, வன்முறை இல்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை. அதாவது உங்க வாழ்க்கையே அமைதியா மகிழ்ச்சியா, பெண்களுடைய வாழ்க்கை அமைதியா மகிழ்ச்சியா ஆனந்தமா சுகமான வாழ்க்கை பெண்களுக்கு இருக்கணும். இதுதான் உரிமை இருக்கு. எதுல இருக்கு? நம்முடைய இந்திய அரசியல் சாசனத்தில் இருக்கிறது. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில பெண்களுக்கு ஆன உரிமைகள் இருக்கு. இதை கொடுப்பது அரசினுடைய கடமை. வேலைக்கான உரிமை, ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட். இளைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்கான், படிச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த கம்பெனியில போய் எங்கேயாவது போய் சேர்க்கிறாங்களா அவங்கள? இல்ல. பீகார், உத்தரப்பிரதேஷ், சத்தீஸ்கர், ஆந்திரால இருந்து தான் வந்து சேர்க்கிறாங்க. இங்க போய் கேட்டா அதெல்லாம் உனக்கெல்லாம் வேலை இல்லை. ஆனா இதே திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த என்ன நாக்குது, அழுகி போன நாக்கு. பொய் சொல்லி சொல்லி நாக்கு அழுகி போயிடுச்சு அவங்களுக்கு. அழுகி போன நாக்குல சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் எழுபத்தி ஐந்து விழுக்காடு உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் உருவாக்குகின்ற சட்டத்தை நிறைவேற்றுவோம். கீழ்ச்சிங்க நிறைவேற்றினாங்களா? என்னதுங்க. அதனால இந்த இதுக்கு பிறகு யாராவது வாக்குறுதின்னு சொன்னாங்கன்னா அந்த நாக்கை காமிக்க சொல்லுங்க வெளியில. யாராவது திமுக வந்து நாங்க எந்த வாக்குறுதி அந்த வாக்கு போயா வேலையை பார்த்துட்டு போயா, சொன்னதே நீ செய்யல, நீ ஓடி போயிடு, நீ நிக்காத. இப்படிதான் ஒரு நிலை தமிழ்நாட்டுல வரணும். திருப்பி இதே வச்சுக்கிட்டு ஏமாத்தி நாங்கள் நிறைவேற்றிட்டோம், ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குறுதி கொடுத்தோம், அத்துணையும் ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குறுதியில எழுநூறு வாக்குறுதி நிறைவேற்றிட்டாங்களாம். இப்படிதான் கதை ஓட்டிட்டு இருக்கான். எவ்வளவு? ஐநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல எழுநூறு நிறைவேற்றிட்டாங்களாம். அத மக்கள் நம்பிட்டு இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. வெறும் அறுபது வாக்குறுதி அரைகுறையா நிறைவேற்றிட்டு மீதி எல்லாம் நாங்க இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம். ஒரு ஒரு நாள் முதலமைச்சர் நூறு விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம் முதலமைச்சர் பேசுறாரு. அடுத்த நாள் ஏதோ சொல்லி விட்டுறாங்க, அப்படிலாம் பேசாதீங்க முதலமைச்சர் அவர்களே. அடுத்த நாள் திருத்திட்டார், தொண்ணூறு சதவீதம் வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோம் அடுத்த நாள் சொல்றாரு. அவங்களுக்கே தெரியாது என்ன பண்ணிட்டாங்க. நிறைவேற்ற முடியாது, அவங்களால நிறைவேற்ற முடியாது, முடியல, அவங்களால பண்ண முடியாது. வெத்து வாக்குறுதிகள் அதெல்லாம் பொய் அதெல்லாம். அடுத்தது விவசாயம் மற்றும் உணவுக்கான உரிமை, right to farming, right to food. நான் விவசாயி, விவசாயி செய்கின்ற அந்த சூழலை தமிழ்நாட்டு அரசு உருவாக்க வேண்டும். என்னுடைய விளைச்சலுக்கு நீ விலை நிர்ணயம் செய். அதுக்குதான் நீ விவசாயிகளை மரியாதை கொடுக்கறதுன்னா, நான் விளைச்சல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ராப்பகலையும் மழையிலையும் வெயிலையும் வேலை செஞ்சு ஒரு பயிரை உற்பத்தி பண்றேன்னா அதுக்கு நீ மரியாதை கொடுத்து அதற்கு நிலை விலை நிர்ணயம் செய். அந்த மரியாதை கொடுக்க துப்பு கிடையாது உனக்குலாம். எதுக்கு ஏன் உனக்கு ஆட்சி? நாங்க கேட்கறதுன்னா விவசாயிகள் நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுங்க, கரும்பு ஒரு டன்னுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க, மத்த எல்லாத்துக்கும் விலை நிர்ணயம் செய். தடுப்பணை பாலாத்துல தடுப்பணை கட்டுங்க. நான் இன்னொரு சொல்லணும், இந்த மாநாடு நம்ம நடத்தணும் இல்ல, சமீபத்துல உலகமே வியந்து பார்த்த மாநாடு திருவிடந்தையில நடத்தணும் நம்ம. அந்த மாநாடு ஏதோ ஒரு சமுதாயத்துக்காக கிடையாது, சமூக நீதிக்காக நடத்திய மாநாடு, சமூக நீதிக்காக நடத்திய மாநாடு. அனைத்து சமுதாயங்களும் பின்தங்கிய, மிகவும் பின்தங்கிய பட்டியலின மக்களும் முன்னேற வேண்டும். அதற்காகத்தான் அந்த மாநாடு நடத்தினோம். அந்த மாநாடு நடத்துவதற்கு முன்பாக அங்க அந்த ரெண்டாவது தடுப்பணை என்னங்க, வாயலூர் பூதூர், பூதூர் தடுப்பணை. வாயலூர் இருந்து அங்க பிரிட்ஜில் இருக்கு, ஈசிஆர்ல இருக்கு. வள்ளிபுரம் பூதூர்ல ஒரு தடுப்பணை. அது நம்ம தான் போராட்டம் பண்ணி தான் அப்புறம் தான் கட்டியிருக்கிறாங்க. அந்த இதெல்லாம் போட்டு சேர்ந்து இந்த கல்பாக்கம் அதெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. போராட்டம் பண்ணி பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அங்க அந்த பகுதியிலிருந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் திமுக சார்ந்தவர், திமுக கரவேட்டி கட்டி தான் என் ஆபீஸ்க்கு வந்தார். வந்த உடனே நேரா வந்து என் காலை பிடிச்சிக்கிட்டார். ஐயோ எழுந்துருங்க, ஏங்க ஏங்க இல்லைங்க, எதுக்குங்கன்னு கேட்டா இல்ல இல்ல உட்காருங்கன்னு சொல்லி உட்கார வச்சுக்கிட்டு அவர் சொன்னாரு, எனக்கு அந்த பகுதியில நான் ஊராட்சி மன்ற தலைவர், அந்த பாலாத்துல இருந்து என் நிலம் வந்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி எங்க ஊர் இருக்கு. எங்க ஊர்ல எங்களுக்கு எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர் இருபத்தாறு ஏக்கர் சொன்னார். இருபத்தாறு ஏக்கர் இருக்குது எங்களுக்கு. அதுல காலங்காலமா ஒரு எட்டு ஏக்கர் பத்து ஏக்கர் தான் நான் பயிர் செய்ய முடியும். ஏன்னா எங்க கிணத்துல அவ்வளவுதான் தண்ணி இருக்கும். இப்ப இந்த தடுப்பணை கட்டிய பிறகு இப்போ நான் இருபத்தாறு ஏக்கர்ல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஏக்கர் நான் பயிர் செஞ்சுட்டு இருக்கிறேன். அவ்வளோ பயிர் செஞ்ச பிறகும் என் கிணத்துல முக்கால்வாசி தண்ணி இருந்துட்டே இருக்கு. என்னை போன்று இந்த பகுதியில எல்லா கிணத்துலயும் தண்ணி இருக்குது. அதுக்கு நீங்க தான் காரணம். அதனாலதான் உங்க காலை நான் தொட்டேன். நான் இதெல்லாம் கேட்கறது எவ்வளவு சந்தோஷம். இதெல்லாம் சாதாரண ஒரு செயல், சாதாரண ஒரு விஷயம். ஆனா இந்த திமுக அரசு ஏன் தடுப்பணை கட்ட மாட்டாங்க தெரியுதாமா? ஏன்? உன்னை கேட்கல நான், உனக்கு விஷயம் தெரியும், அவங்கள கேட்கறேன். ஏமா கட்ட மாட்டாங்க தடுப்பணை? தடுப்பணை கட்டினா அங்க தண்ணி நிற்கும். தண்ணி நின்றுதுன்னா மணல் அள்ள முடியாது, மணல் கொள்ளைய செய்ய முடியாது, மணல் கொள்ளையில ஈடுபட முடியாது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் தடுப்பணை கட்ட மறுக்கிறார்கள். இதெல்லாம் எவ்வளவு ஒரு கொடுமை, இதெல்லாம் எவ்வளவு பாவம், பாவத்துக்கு மேல பாவம், பாவத்துக்கு மேல பாவம். கேட்டா திராவிட மாடல். என்னையா மாடல் திராவிட மாடல்? பழைய அம்பாசிடர் மாடல். அம்பாசிடர் காரை அங்கேயா பாத்திருக்கீங்களா? இப்போ ஒண்ணும் இல்லை, சும்மா அவங்கவுங்க வீட்டுல கொஞ்சம் தொடச்சி வச்சு வச்சிருப்பாங்க. அதே போன்றுதான் திராவிட மாடல், அம்பாசிடர் மாடல், பழைய அம்பாசிடர் மாடல். அதெல்லாம் தூக்கி எறியும், ஓரம் கட்டுங்க எல்லாம். அடுத்தது வளர்ச்சிக்கான உரிமை, ரைட் டு டெவலப்மெண்ட், அடிப்படை சேவைக்கான உரிமை, ரைட் டு பப்ளிக் சர்வீஸ். நான் சொன்னேன்ல, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்துறாங்களாம். ஏ ஒரு சட்டத்தை நடத்திட்டு போயா, சட்டத்தை நிறைவேற்றினா தானா சேவைகள் வரும். ஆன்லைன்ல அப்ளை பண்ணா வீட்டுக்கு வந்து சேரும் பதினஞ்சு நாள்ல. அது சட்டம் நடத்தினா பதினஞ்சு நாள்ல சேவை வரும், வீட்டுக்கு வரும். இவர் முகாம்ல நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள வருமா? நாற்பத்தஞ்சு நாள் உங்க ஆட்சியே போயிடும். ஆட்சியிலே நீங்க இருக்க போறது இல்லை.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.